வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் ஐந்து சந்தேக நபர்களுக்கு மீண்டும் விளக்கமறியல். பணி புறக்கணிப்பு நடவடிக்கைகளில் தாம் ஈடுபட போவதில்லை என விசேட வைத்திய நிபுணர்கள் உறுதி. கச்சதீவு திருவிழாவை அரசியலாக்க வேண்டாம் என கோரிக்கை. தமிழ் கட்சிகளுடன் இணைந்து பணியாற்றுவதற்கு தாம் தயார் என டக்ளஸ் தேவானந்தா அறிவிப்பு. சுதந்திர தினத்தை முன்னிட்டு கொழும்பில் பல வீதிகள் மூடப்பட்டுள்ளதாக அறிவிப்பு. அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நிலநடுக்கம் பதிவு. கிவிலோயா திட்டத்தை கைவிடுமாறு வலியுறுத்தி வவுனியாவில் போராட்டம். பதினெட்டு வயதிற்குட்பட்ட முப்பத்தி ஆறு சிறுமிகளை தவறான நடத்தைக்குட்படுத்திய தொழிலதிபர் கைது. உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதி. அரசாங்கம் பௌத்த மதத்தை அவமதிப்பதாக கூறி திருகோணமலையில் கவனஈர்ப்பு போராட்டம். திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் வணக்கத்திற்குரிய பலாங்கொட கசப்ப தேரர் உள்ளிட்ட நான்கு பிக்குகள் மற்றும் மேலும் ஐந்து சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலையொன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்தது. இந்நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடம் இருந்தும் போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் பௌத்த சமயத்தை அவமரியாதைக்கு உட்படுத்துவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என கோரி திருகோணமலை நீதிமன்ற கட்டட தொகுதிக்கு முன்பாக மூன்று பேர் வீதியில் அமர்ந்து கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். பொதுஜன அறக்கலைய குடிமக்கள் கூட்டமைப்பு என்ற அமைப்பின் செயலாளர் சாணக்க பண்டார மற்றும் சிங்கள பௌத்த ஐக்கியம் அமைப்பின் செயலாளர் லங்கா தரங்கா ஆகியோரே இவ்வாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் திருகோணமலை கடற்கரையில் சட்டவிரோத கட்டுமானத்தை அமைத்து அதில் புத்தர் சிலை ஒன்றை வைத்தமை தொடர்பான வழக்கு நடைபெற்ற சந்தர்ப்பத்திலேயே கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கை இன்று காலை முதல் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அச்சங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி இன்று காலை எட்டு மணி முதல் இத்தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தமது கோரிக்கைகள் தொடர்பில் சுகாதார அமைச்சு சாதகமான தீர்வுகளை வழங்க தவறியுள்ளதனால் இன்று முதல் பின்வரும் தொழிற்சங்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. இதன்படி வைத்தியசாலைகளில் இல்லாத மருந்து வகைகள் மற்றும் உபகரணங்களை வெளியிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறு நோயாளர்களுக்கு பரிந்துரைத்து துண்டுகள் வழங்குவது நிறுத்தப்பட்டுள்ளது.
வைத்தியசாலைகளில் மேற்கொள்ள முடியாத ஆய்வக பரிசோதனைகளை வெளியில் செய்து கொள்ளுமாறு நோயாளர்களுக்கு பரிந்துரைத்தல் தடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் குழுக்களினால் ஏற்பாடு செய்யப்படும் சுகாதார முகாம்கள் மற்றும் சிகிச்சை நிலையங்களில் தன்னார்வமாக பங்கேற்பதில் இருந்து விலகியுள்ளனர். தேவையான எண்ணிக்கையிலான வைத்தியர்கள் இன்றி வைத்தியசாலை கட்டமைப்பில் புதிதாக திறக்கப்படும் நோயாளர் விடுதிகள் மற்றும் அலகுகளுக்கு வைத்தியர்களை நியமிப்பதை தடுக்கப்பட்டுள்ளது. நோயாளர்களின் பாதுகாப்பு மற்றும் தனியுரிமையை பேண தேவையான போதிய வசதிகள் மற்றும் உதவியாளர்கள் இன்றி நோயாளர்களை பரிசோதிப்பதில் இருந்து விலகியுள்ளனர். நிபுணத்துவ வைத்தியர்கள் தாம் நியமிக்கப்பட்டுள்ள வைத்தியசாலையில் மாத்திரம் சேவையாற்றுவதுடன் நிபுணத்துவ வைத்தியர்கள் இல்லாத ஏனைய வைத்தியசாலைகளுக்கு சென்று மேலதிக கடமைகளை ஆற்றுவதில் இருந்து விலகியுள்ளனர். பல கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி நாடு தழுவிய ரீதியில் இத்தொழிற்சங்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதன்போது சுகாதார அமைச்சருக்கு தீர்வுகளை முன்வைக்க நாற்பத்தி எட்டு மணி நேர அவகாசம் வழங்கப்பட்ட போதிலும் அமைச்சின் தரப்பிலிருந்து சாதகமான பதிலவையும் கிடைக்கவில்லை என அச்சங்கம் அறிவித்துள்ளது. இதனை அடுத்து கடந்த முப்பத்தி ஓராம் தேதி கூடிய சங்கத்தின் நிறைவேற்றுக்குழு கூட்டத்தில் இன்று முதல் தொழிற்சங்க நடவடிக்கையினை தீவிரப்படுத்த ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டு தொழிற்சங்க நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமது சங்கத்தைச் சேர்ந்த எந்தவொரு வைத்தியரும் இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதில்லை என விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. தமது சங்கத்தின் உறுப்பினர்கள் இன்று வழமை போன்று தமது கடமைகளை முன்னெடுப்பார்கள் என அச்சங்கத்தின் ஊடக பேச்சாளர் விசேட வைத்திய நிபுணர் அசோக குணரத்ன தெரிவித்துள்ளார். கோரிக்கைகளுக்கு அரசாங்கம் சாதகமான பதில்களை வழங்காமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்று முதல் தமது தொழிற்சங்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. எனினும் இத்தொழிற்சங்க நடவடிக்கையில் தமது சங்கத்தின் உறுப்பினர்கள் எவரும் கலந்து கொள்ள மாட்டார்கள் என விசேட வைத்திய நிபுணர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் விசேட வைத்திய நிபுணர் அசோக குணரத்ன தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவை அரசியல் மயமாக்க வேண்டாம் என வடமாகாண மீனவ சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. வடமாகாண கடற்தொழில் இணையத்தின் முன்னாள் தலைவரும் தற்போதைய உறுப்பினருமான அன்னலிங்கம் அன்னராசா இக்கோரிக்கையினை முன்வைத்துள்ளார். கச்சத்தீவு வருடாந்த திருவிழா எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளில் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறித்த திருவிழாவில் பங்கேற்பதற்காக கச்சத்தீவிற்கு வரும் இந்திய மீனவர்கள் அங்கு இலங்கை இந்திய மீனவ விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடக்கூடாது எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் அதனை யாத்திரை தலமாக மாத்திரம் பயன்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இந்திய சட்டசபை தேர்தல் வரவுள்ளமையினால் நீண்ட காலமாக நிலவி வரும் இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினையும் தேர்தலின் பேசுபொருளாக மாறியுள்ளது. எனவே இதன் அடிப்படையில் இங்கு நடைபெறவுள்ள கச்சத்தீவு திருவிழாவை அரசியல் லாபத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என தமிழக அரசாங்கம் மற்றும் மீனவர்களிடம் கோரிக்கை விடுப்பதாக அன்னலிங்கம் அன்னராசா வலியுறுத்தியுள்ளார்.
Tamil கட்சிகளிடமிருந்து அழைப்பு விடுக்கப்பட்டால் அதனை சாதகமாக பரிசீலிப்பதற்கு தயாராக உள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டிலிருந்து கடந்த முப்பது வருடங்களாக தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் பதவி வகித்த டக்ளஸ் தேவானந்தா கடந்த பொது தேர்தலின் போது பின்னடைவை சந்தித்திருந்தார். எனினும் எதிர்காலத்தில் மக்கள் நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். சக தமிழ் கட்சிகளுக்கும் தனக்கும் இடையில் நேச முரண்பாடே காணப்படுவதாக தெரிவித்துள்ள டக்ளஸ் தேவானந்தா, பகைமை இல்லை என்ற போதிலும் சில தமிழ் கட்சிகள் தம்மீது காழ்ப்புணர்ச்சி அரசியலுடன் பயத்தின் அடிப்படையில் செயற்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போதைய அரசியல் சூழ்நிலையில் மாகாண சபை தேர்தல் நடைபெறுமா என்பது குறித்த உறுதி இல்லை என குறிப்பிட்ட அவர், அரசாங்கம் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்துவது நல்லது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் தனது கட்சியை மேலும் செழுமைப்படுத்தி வலுப்படுத்தி முன்னோக்கி கொண்டு செல்வதே தனது பிரதான நோக்கம் எனவும் டக்ளஸ் தேவானந்தா குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தின கொண்டாட்டங்கள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஒத்திகைகளை முன்னிட்டு கொழும்பில் விசேட போக்குவரத்து திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. விசேட போக்குவரத்து திட்டம் குறித்து போலீசார் விடுத்துள்ள அறிக்கையில் இவ்விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. சுதந்திர தின விழா இலங்கையை கட்டியெழுப்புவோம் என்ற தொனிப்பொருளின் சுதந்திர தின கொண்டாட்டங்கள் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி கொழும்பு சுதந்திர சதுக்க வளாகத்தில் விமர்சையாக முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த விழாவுடன் இணைந்ததாக முன்னெடுக்கப்படும் முன்னோடி ஒத்திகை பயிற்சிகள் கடந்த முப்பதாம் தேதி ஆரம்பமானதுடன் இன்றைய தினம் ஒத்திகைகள் நடைபெறவுள்ளன. கடந்த சில நாட்களாக பல்வேறு ஒத்திகைகள் இடம்பெற்று வந்த நிலையில் நேற்றைய தினம் போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் கவச வாகனங்கள் பங்கேற்ற ஒத்திகைகள் நடத்தப்பட்டது. இதனிடையே போலீசார் விடுத்துள்ள அறிவித்தலின்படி சுதந்திர சுற்று வட்டத்திலிருந்து சுதந்திர சதுக்கம் நோக்கிய சுதந்திர மாவத்தை, ஸ்டான்லி விஜயசுந்தர மாவத்தையிலிருந்து அத்திவார நிறுவனம் நோக்கிய பகுதி, பௌத்தாலோக மாவத்தை டொரிங்டன் சந்தையிலிருந்து பிரேமகீர்த்தி டி அல்விஸ் மாவத்தைக்கு நுழையும் பகுதி, பௌத்தாலோக மாவத்தை மெய்ட்லன் பிளேஸ் பகுதி, விஜயராம மாவத்தை வித்யா மாவத்தை சந்தியிலிருந்து வித்யா மாவத்தைக்கு நுழையும் பகுதி, மெய்ட்லன் கிரசன்ட் ஆர் பி சேனநாயக்க மாவத்தை சந்தியிலிருந்து சுதந்திர சுற்றுவட்டம் நோக்கிய பகுதி, சுதந்திர சுற்றுவட்டத்திலிருந்து மெய்ட்லன் கிரசன்ட் நோக்கிய பகுதி, ஹோடன் பிளேஸ் மெய்ட்லன் கிரசன்ட் சந்தையிலிருந்து சுதந்திர சுற்றுவட்டம் ஆகிய பகுதிகளை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். வவுனியா நெடுங்கேணியில் கிவுலோயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்தில் அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பெருமளவிலானோர் கலந்து கொண்டிருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எமது நிலம் எமக்கு வேண்டும், வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் வேண்டாம் வேண்டாம், கிவுலோயா திட்டம் வேண்டாம், வடக்கு கிழக்கை பிரித்தது ஜேவிபி போன்ற கோஷங்களை எழுப்பிய வண்ணம் பிரதான வீதியை நோக்கி பயணித்தனர். கிவுலோயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று முற்பகல் பத்து மணிக்கு நெடுங்கேணி பேருந்து நிலையம் முன்பாக ஒன்று கூடிய போராட்டக்காரர்கள் அங்கிருந்து நெடுங்கேணி பிரதேச செயலகம் வரை சென்று தமது ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பதினெட்டு வயதிற்குட்பட்டவர்கள் என சந்தேகிக்கப்படும் முப்பத்தி ஆறு சிறுமிகளை பாலியல் ரீதியாக தவறான நடத்தைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் தொழிலதிபர் ஒருவரை சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு மற்றும் விசாரணை பணியகம் கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட குறித்த நபர் கண்டி பேராதனை வீதியைச் சேர்ந்தவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த நபரொருவர் வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் சிறுவர் மற்றும் மகளிர் துஷ்பிரயோக ஒழிப்பு விசாரணை பணியகம் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரும் அவரது டிஜிட்டல் சாதனங்களும் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. சந்தேக நபர் பதினெட்டு வயதிற்குட்பட்ட முப்பத்தி ஆறு சிறுமிகளை தவறான நடத்தைக்கு உட்படுத்தியுள்ளமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. இதேவேளை இவ்வாறு தவறான நடத்தைக்கு உட்படுத்தப்பட்ட சிறுமிகளை அடையாளம் கண்டு மேலதிக விசாரணைகளை மேற்கொள்வதற்காக சந்தேக நபருக்கு எதிராக எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு உத்தரவு பெறப்படும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தற்போது கொட்டஹேனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. ஆசிரியர் சேவையில் உள்வாங்குமாறு வலியுறுத்தி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வரும் சாகும் வரையிலான உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட ஏழு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இப்போராட்டத்தை தீவிரப்படுத்தும் வகையில் இன்று முதல் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளதாகவும் பாடசாலை அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. கடந்த ஏழு நாட்களாக தொடரும் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தினால் அதில் பங்கேற்றுள்ள பலரது உடல்நிலை மோசமடைந்துள்ளது. இதனிடையே உணவு தவிர்ப்பு போராட்டம் காரணமாக பாதிக்கப்பட்ட ஏழு பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆறு வருடங்களுக்கு மேலாக பாடசாலைகளில் கற்பித்தல் பணிகளில் ஈடுபட்டு வரும் தம்மை எவ்வித நிபந்தனையுமின்றி ஆசிரியர் சேவையில் நிரந்தரமாக இணைக்க வேண்டும் என்பதே குறித்த அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் பிரதான கோரிக்கையாகும். எவ்வாறாயினும் போராட்டம் தீவிரமடைந்துள்ள நிலையில் நாளை மாலை ஆறு மணிக்கு ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை கடந்த வெள்ளிக்கிழமையுடன் ஒப்பிடுகையில் சுமார் இருநூறு அமெரிக்க டாலரால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது அமெரிக்க டாலராக காணப்பட்டது. எனினும் இன்றைய தினம் உலக சந்தையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து அறுநூற்று எண்பத்தி ஏழு டாலராக வீழ்ச்சியடைந்துள்ளது. இதற்கு நிகராக இலங்கையிலும் தங்கத்தின் விலை தொடர்ந்தும் பாரியளவில் வீழ்ச்சியடைகின்றது. கொழும்பு செட்டியார் தெருவின் இன்று காலை தங்க விற்பனை நிலவரப்படி ஒரு பவுன் தங்கத்தின் விலை பன்னிரண்டாயிரம் ரூபாய் வரை குறைவடைந்துள்ளது. இதற்கமைய இன்றைய தினம் இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை மூன்று லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து அறுநூறு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு பவுனின் விலை மூன்று லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இது கடந்த வெள்ளிக்கிழமை மூன்று லட்சத்து எண்பதினாயிரம் ரூபாவிற்கு விற்பனை செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு அருகில் இன்று காலை நான்கு தசம் ஆறு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் இந்நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையம் அறிவித்துள்ளது. பூமிக்குள் சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் குறித்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது. இதற்கிடையே இந்தியாவின் காஷ்மீரில் நான்கு தசம் ஆறு ரிக்டர் அளவிலான மற்றுமொரு நிலநடுக்கமும் பதிவாகியுள்ளது. இன்று அதிகாலை ஐந்து முப்பத்தி ஐந்து மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தினால் உயிர் சேதமோ அல்லது சொத்து சேதமோ ஏற்படவில்லை எனவும் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.